ஜெபமே வராத பட்சத்தில் குட்டி குட்டி ஜெபத்தை ரிப்பீட் பண்ண கற்றுக்கணும். குட்டி குட்டி ஜெபமா இருக்கும், அது திரும்ப திரும்ப ஜெபிக்க வேண்டியதா இருக்கும், திரும்ப திரும்ப ஜெபிக்க வேண்டியதா இருக்கும். நான் சிக்காயிட்டேன்னு சொன்னேன்ல, டாக்டர்ஸு பதினெட்டு பேர் என்னை சர்ஜரிக்கு போங்கன்னு சொன்னாங்கல்ல, எங்கள் வீட்டில் அத்தனை டாக்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, நான் இல்லை அப்படியே படுத்துட்டு ஒரே வேர்டை தௌசண்ட் டைமுக்கு மேலே டெய்லி ரிப்பீட் பண்ணியிருந்தேன். Lord heal me Lord, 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 Jesus heal me, Jesus heal me, Jesus heal me. இப்படி ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை ஒருத்தன் வானத்தை பார்த்து உட்காந்து அப்படியே படுத்துட்டான். நான் அது வரைக்கும் நான் படுத்ததே கிடையாது. ஒரு நாள் கூட வியாதிஸ்த நான் படுத்ததே இல்லை. ஆனால் எனக்கு திடீர்னு வந்துச்சு. அப்போதான் நான் எல்லாரும் யோசித்தேன், ஆக்சிடென்ட்ல விபத்தில் சிக்கனவங்க நிலைமை எப்படி இருக்கும், ஓ கார் விபத்தில் சிக்கனவங்க, ட்ரெயின் விபத்தில் சிக்கனவங்க எப்படி இருக்கும், காலை இழந்தவங்க, கையை இழந்தவங்க எப்படி இருப்பாங்க, வியாதியில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு. அன்னைக்கு எனக்கு ஜெபிக்காத அப்போ நாலு மாதம் படுத்திருந்தப்ப, அப்போ நீண்ட ஜெபம் செய்ய முடியாதப்ப, முழங்கால் முழங்க முடியாதப்ப சின்ன சின்ன ஜெபங்கள் உதவிச்சு. அந்த சின்ன சின்ன ஜெபங்கள் முடிவு என்ன தெரியுமா? நான் ஆப்ரேஷன் பண்ணாதையே சுகமாயிட்டேன். டாக்டர்ஸு சர்ஜரிக்கு தியேட்டர் புக் பண்ணவர் என்ன கேட்குறாரு, உனக்கு சர்ஜரி டேட்டை புக் பண்ணுன்னு நடக்கிறீங்களா, இப்போ எப்படி இருக்குது? நடக்கிறேன் டாக்டர், நல்லா இருக்கு, பேக் பெயின் இல்லை. அதே மாதிரி கார் டிரைவ் பண்ணுறீங்களா? ஆமாம் டாக்டர், முன்னெல்லாம் எயிட் நைன் ஹவர்ஸ் டிரைவ் நானே டிரைவ் பண்ணுவேன், இப்போ குறைச்சிக்கிட்டேன். அப்படியா, இப்போ பெயினே இல்லையா? பெயின் இல்லை டாக்டர், நல்லா இருக்கிறேன். முன்னெல்லாம் நான் டூ த்ரீ ஹவர்ஸ் நின்று பேசுவேன், இப்போ அதே மாதிரி நின்று பிரசங்கிக்கிறேன். Is it?